டேய் டான், வெளில போ. டே, கூச்ச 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 கூச்ச. போ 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 போ. டேய் டான், வெளில போ, வெளில Hi Rajesh, hi. Sethu, hi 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 hi. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சிவானந்தம் சாப்பிட்டீங்களா? ராஜேஷ் சாப்பிட்டீங்களா? Hi hi. Charan hi. சாப்பிட்டீங்களா? ஹாய். துபாயில் ஒர்க் பண்ணுற சொந்த ஊருக்கு கும்பகோணம். கும்பகோணங்களா? ஓகே. ம் சாப்பிட்டீங்களா? ம் நாங்களும் சாப்பாடு முடிச்சாச்சு. பாப்பாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு. Where are you Rajesh? நாங்கள் அரியலூர். எங்கள் வீடியோனா பார்ப்பீங்களா? நண்டு சிண்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாப்பாங்க நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. Okay good. ம் நல்லா இருக்கீங்களா? ஓகே. ம் அப்பப்போ ஊருக்கு வந்துட்டு போவீங்க? மேபி என்ன பண்ணுறாங்க? ம் மேபி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பண்ணுறாங்கன்னா பண்ணுறாங்க அப்படின்னா சொல்லுங்க ராஜேஷ். சரண்ராஜ் பேபி என்ன பண்ணுறாங்க? பெரிய பாப்பா எயித்து படிக்கிறாங்க, சின்ன பாப்பா ஃபிஃப்த்து படிக்கிறாங்க, தம்பி பால்வாடி போகிறான்.
ம். புரியல என்ன சொல்றீங்கன்னு. கிளியரா இல்ல உங்க ஃபோனுங்களா? ஆ கொஞ்சம் ப்ராப் அது கிளியரா இருக்க மாட்டேங்குது. சரண்ராஜ் என்ன ஓகேன்னு போட்டிருக்கீங்க? பாப்பா சொன்னதா? மாமா என்ன பண்றாங்க அக்கா? ஆ மாமா வந்து இப்பதான் கொஞ்சம் வெளில இருக்காங்க அவங்க. ம் அவங்க சேனலுக்கு வந்து சேனல் எலிஜிபிள் ஆனாதான் வருவேன் சேனலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் மட்டும் பண்ணுவாங்க எங்களை. ம் அவங்க வெளில இருக்காங்க. எங்கன்னா கர்நாடகால இருக்காங்க. ம். ஓகே ராஜேஷ், உங்க ஃபேமிலில என்ன பண்றாங்க? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சாப்பாடு நைட்டு அப்படின்னு? இன்னைக்கு பிள்ளைங்க கேரட் சாதம் கேட்டாங்க. அதனால இப்பதான் கேரட் சாதம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாப்பாடு வெந்துட்டு இருக்கு. சாவடி I am working. Okay, work பண்ணிட்டு இருக்கீங்களா? சாவடினா சேவடி. ம்.
யார் நவ? என்ன கேட்டாங்க?
ஆ பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டையா நீங்க? ம்.
இவங்க தான் பெரிய பாப்பா. நண்டுன்ற சேனல்ல நண்டுன்னு இருக்காங்களா அவங்க. இவங்க சின்ன பாப்பா சிண்டு.
என்ன பண்ணுறீங்க?
அவங்க பட்டுக்கோட்டை அப்படின்னு எழுதியிருக்காங்க.
ரெண்டு நாள் அக்காவா?
ராஜேஷ்.
என்னது? ம்
ம். ராஜேஷ் லைன்ல இருக்கீங்களா? இவங்க தான் பால்வாடி போறவங்க. சிவனேஷ், ஆதி சிவனேஷ் பேரு.
ஏடா, டியூஷன் போய் சீக்கிரமா ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு வந்துடு.
கிளம்பிட்டீங்களா? நீ டியூஷன் போக கூடாது, அக்கா போட்டு வா.
டியூஷனுக்கு வச்சுக்கலாம். இஷாக்கு டீ இருக்கு, எடுத்துக்கோ.
எங்க
டீ டீ. ஆனா
மழை வர மாதிரி இருக்குமா? பாத்துட்டு போலாமா? இருங்கம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா.
அதான் கொடை எடுத்துட்டு போலாம்.
பாத்துட்டு போலான்றேன். அங்கெல்லாம் உட்கார இடம் இருக்காது, பாத்துட்டு போலாம். சாப்பாடு வெந்துருச்சா நண்பர்?
பாய்ண்ணா, நான் டியூஷன் போயிட்டு வரேன்.
டியூஷன் போறியா நீ?
பாய்ண்ணா, நானும் டியூஷன் போயிட்டு வரேன். இல்ல, நான் டியூஷன் போறேன். நீ பால்வாடிலாம் போகணும், எதுக்கு டியூஷன் வர? நானா you the balwadi. Nana you the balwadi. Nana you the balwadi. Nana you the balwadi. Yeah yeah Yada. Handshake done. Hi. Handshake.
நானும் வாவுக்கிட்டேன். ஏய், பிடிக்க கூடாது, கடிச்சிருவான். கொட்டுறான் கொட்டுறான் கொட்டுறோம் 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 கொட்டுறோம். உங்களுக்கு போறோம். ஹேண்ட்ஷேக் ஹேண்ட்ஷேக். டேய், எங்கிட்ட உங்ககிட்ட ஹேண்ட்ஷேக் தரவ கடி கடிச்சிருவான்.
என்னப்பா
ஹேண்ட்ஷேக் பண்ண
ஹேண்ட் ஷேக் பண்ண மாட்டேங்கிறாளாம். நான் அடிச்சிருமா அவனை? குடுக்குறியா பிள்ளைகிட்ட எங்கேயாவது ஹேண்ட் ஷேக் குடுக்குறியா? ம்.
பாய், நான் டியூஷன் போயிட்டு வரேன். ஐயோ, சாரிடா.
ஏய், நீ போக கூடாதுப்பா. மழை மழை வர போறது.
ஏய், பாய், சீக்கிரம்.
பாய், நான் டியூஷன் போயிட்டு வரேன். பாய், நான் டியூஷன் போயிட்டு வரேன்.
இங்க வாப்பா, இங்க வாப்பா, இங்க வாப்பா.
உடா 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 உடா
அக்கா அக்கா டியூஷன் போட்டுப்பா. ரிஷி இருங்களம்மா, போலாம். மணி ஆறாவட்டுமேம்மா. மழை வருதா நான் பாத்துட்டு போலாம். ரிஷி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சீக்கிரம் முடிச்சா சீக்கிரம் வந்துரும்ல. என்ன? இங்க அடா. இங்க அடா. இது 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 இது.
கீழே விழுந்துருவாப்பா.
அது ரத்த காசு செருப்பு.
டோர் சாத்தாதம்மா, டோர் சாத்தாதம்மா, சாத்தாதம்மா.
இரு இரு.
ஏப்பா ஏப்பா ஏ அக்கா படிக்க போறாப்பா. அக்கா வருட்டுப்பா. வந்து தானே. நீ இங்க பாரு, இங்க பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அக்கா டியூஷன் போறாப்பா. அக்கா டியூஷன் போயிட்டு வரட்டுப்பா.